வணக்கம், இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகீர்தன். கிளிநொச்சி சாந்தபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அரை ஏக்கர் காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி வந்து சரியாக எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி இரணைமடு சந்தியில இருந்து கனகாம்பிகை குளம், திருவையாறு இந்த கிராமங்களுக்கு போகின்ற அந்த பிரதான பாதை, அதாவது வந்து குளத்துக்கு போகின்ற பிரதான பாதையால் போனீங்கன்னு சொன்னால் அதில் வந்து ஒரு ஆமி கேம்ப் ஒன்று வரும். ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு போகும்போது வழக்கை பக்கத்தில் ஒரு ஆமி கேம்ப் ஒன்று வரும். அந்த கேம்புக்கு பக்கத்தால் ஒரு பாதை ஒன்று போகுது. அந்த பாதையால் தான் இந்த கிராமத்துக்கு போகணும், சாந்தபுரம் என்று சொல்லப்படுகின்ற கிராமம். ஓகே, இப்போ இந்த காணிக்கு வந்து இரண்டு பக்க பாதைகளும் இருக்குது. அதாவது வந்து இந்த காணியை வந்து நீங்கள் வந்து பிரித்து கூட எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கால் ஏக்கர் கால் ஏக்கராக நீங்கள் பிரித்து எடுக்கலாம். ஏன்னு சொன்னால் நீங்கள் பிரித்து எடுக்கும் பொழுது இரண்டு பக்கங்களாலையும் வந்து பாதை இருக்கிறதால நீங்கள் வந்து உங்களுக்கு காணிக்கு வந்து பாதைக்கு எந்தவித பிரச்சனையும் வராது. காணிக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வெட்டு கிணறு ஒன்று இருக்குது. நல்ல தண்ணியோடு இருக்குது. கிணறு வந்து வெட்டினபடி மட்டும் இருக்குது. நீங்கள் தான் வந்து கட்டிக்கொள்ள வேணும். ஆனால் தண்ணி வந்து நல்ல தண்ணி இருக்குது கிணத்துக்குள்ள. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நல்ல கிட்டத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்குது. சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கம்பி கட்டை போட்டு முள்ளு கம்பியால் வந்து அடைச்சிருக்கிறாங்க. நல்ல ஒரு அற்புதமான சதுர வடிவான காணி ஒன்று பாருங்கள். அந்த பக்கமும் வீதி தெரியுது பாருங்கள். அந்த பக்கத்தாலையும் வந்து நீங்கள் பாதை எடுத்துக்கொள்ளலாம். முன் பக்கத்தாலையும் வந்து நீங்கள் பாதை எடுத்துக்கொள்ளலாம். காணியை வந்து இரண்டாக பிரிச்சும் நீங்கள் காசில் அடி எடுத்துக்கொள்ள கூடிய மாதிரி இருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. காணியோட விலை நான் உங்களுக்கு இந்த வீடியோ முடிவில் நான் சொல்லுவேன். காணிக்குள்ளே இருக்கிற மரங்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் தென்னை மரம் ஒரு 3 தென்னை மரம் நிற்கிது, ஒரு தோட மரம் ஒன்று நிற்கிது, 2 மாமரம், 3 புலா மரம் வந்து நிற்கிது, மங்குஸ்தான் மரம் 2 நிற்கிது, சின்ன நெல்லி ஒன்று இருக்குது, கொய்யா மரம் வந்து ஒன்று இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா 2 வேப்ப மரங்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிற்கிது.
காணி உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் எவ்வளவு அகலமாக விஸ்தாரமாக இருக்குன்னு சொல்லி. அரை ஏக்கர் காணி இருக்கிறதால நீங்கள் கால் ஏக்கர் கால் ஏக்கராக பிரித்து கூட எடுத்துக்கொள்ள முடியும். இந்த காணியினுடைய விலை என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பரப்பினுடைய விலை வந்து 2 லட்சம் ரூபா சொல்கிறார் காணியினுடைய உரிமையாளர். நான் இதில் என்னுடைய நம்பரை தாரேன், நீங்கள் எனக்கு வந்து அழைப்பை ஏற்படுத்துங்க. நாங்கள் வந்து மேற்கொண்டு உரிமையாளரோட கதைச்சும் பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ள முடியும். 2 லட்சம் என்று சொல்லிக்கல 8 பரப்பும் வந்து 16 லட்சம் ரூபா வரும். ஆனால் வந்து நீங்கள் மொத்தமாக எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் அவர் வந்து விலை குறைச்சி தருவதாக சொல்லியிருக்கிறார். விலை குறைச்சி நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஒரே ஆள் வந்து நீங்கள் மொத்தமாக எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் விலை குறைச்சும் தருவார். அது ஒரு பிரச்சனையுமே இல்லை, நாங்கள் கதைச்சி பேசி எடுக்கலாம். விலையை பற்றி நீங்கள் யோசிக்க தேவையில்லை. காணி வந்து ஒரு அற்புதமான காணி ஒன்று, உங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு கனவு இல்லத்தை அமைச்சு கொள்றதுக்கு ஒரு அற்புதமான காணி. 2 இல்லங்களை அமைச்சு கொள்ளலாம், இரண்டாக பிரித்து கூட நீங்கள் அமைச்சு கொள்ள முடியும். கிட்டத்தட்ட ஏனையின் வீதியிலிருந்து, அதாவது வந்து இரணைமடு சந்தியில இருந்து நான் நினைக்கிறேன் ஒரு 5 கிலோமீட்டர் அல்லது 6 கிலோமீட்டருக்கு உள்ளதான் வரும்னு நினைக்கிறேன். அவ்வளோ தூரம் இல்லை, மோட்டர் சைக்கிளில் போகிறோண்டா கூட ஒரு 15ல இருந்து 20 நிமிஷம் தாராளமாக வந்து காணும் இந்த காணிக்கு வாரத்துக்கு. சாந்தபுரங்களில் வந்து தோட்டத்துக்குரிய மண், அதாவது வந்து எந்த மரங்கள் வச்சாலும் தோட்டங்கள் மரக்கறிகள் வச்சாலும் வரக்கூடிய மாதிரியான தோட்டத்துக்கு உகந்த மணல் தான் சொல்லணும். இந்த மண்ணை பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு. இங்கால வீடு வளவுகளையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருக்கும் தோட்டங்கள்லாம் வச்சிருக்கிறோம். எல்லாம் நிறைய மரங்கள் வச்சு சோலையாக தான் இருக்கும் இங்கால உள்ள காணிகள் வந்து. இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காணியினுடைய முழுமையான அமைப்பு. இந்த காணி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் உங்களுடைய நேரத்தை வந்து வீணடிக்காமல் எடுக்கணும் என்று ஆர்வம் உள்ளவர்கள் மட்டும் என்னுடைய நம்பருக்கு தொடர்படுங்க. மேற்கொண்டும் நாங்கள் வந்து உரிமையாளரோட கதைச்சும் பேசி இந்த காணியை குறைச்சி கூட எடுத்துக்கொள்ள முடியும். மறக்காமல் எங்கள் நிலம் என்ற சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.